தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact nine eight four zero six three nine six four eight.
Sir, இன்னைக்கு வந்து இது வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை, உங்களை வந்து காண்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே தேடி வந்துட்டாரு. ஸோ நான் அவளை வர சொல்லலாமா?
வர சொல்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது மேடம். நல்லா புரிஞ்சுக்கங்க ஒரு விஷயத்த. எனக்கு ஃபினான்ஸ் பிரச்சனை ஒரு சைடு, மனைவி சைடு ஒரு பிரச்சனை சார் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகம் உண்மையை கண்டு, இல்லைனா இந்த ஜாதகம் பொய், இல்லை என்றால் சொல்லுகின்ற ஜோதிடர் பொய்மா கேட்டு சொல்லிடுங்க.
இப்போ நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா
கொஞ்சம் பொய்களை சொல்வதை குறைத்து கொள்ள வேண்டும். பொய்கள் சொல்வது சூப்பராக செட் ஆகும். சனி வக்ரம், சனி வக்ரமாய் லக்னத்தை பார்க்குறார். அம்பானியே நேற்று என் கூட தான் இருந்துட்டு போனார், மோடியே நான் கால் பண்ணால் பேசுன்ற மாதிரி சில இடத்தில் போய் நீங்கள் பேசுவது அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையை நீங்களே தெரியாமல் குறைச்சிக்கிறீங்க. அதை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பிஎம்கே ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இன்னைக்கு வந்து இது வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை. இன்னைக்கு நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, அந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை வந்து காண்டாக்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கே தேடி வந்துட்டாரு. ஸோ நான் அவளை வர சொல்லலாமா?
வர சொல்கிறது எனக்கு பிரச்சனை கிடையாது மேடம். நல்லா புரிஞ்சுக்கங்க ஒரு விஷயத்த. ஓகே, அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கல, அவருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இங்கே போனால் என் வாழ்க்கை எதனா ஒரு விஷயத்தில் மாறிடாதேன்னு கேட்டால் அவர் வரலாம். அதெல்லாமே அவர் தரப்பில் ஒரு நியாயம்னு வச்சுக்கிங்களேன். நான் ஒரு விஷயத்தை என்னுடைய அனுபவத்தில் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து கூகுள் சர்ச் பண்ணி என்னுடைய வெப்சைட் சர்ச் பண்ணி நேராக ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. அப்பாயின்மெண்ட்டு கிடைக்கலாம் கூட நேரில் போனால், முதல்ல நான் சென்னையில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் வந்து வாஸ்து பார்க்க வெளியூர் போகிறேன், நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் வந்து? அதுதான் ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் அடித்த உடனே எடுக்கணும்னு நினைக்காதீங்க. அடிச்சுட்டா ரிட்டன் அவங்க கூப்பிடுவாங்க, இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. அதுக்கு தான் நான் ஒரு பத்து பேரை வச்சுருக்கேன். கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஆள், காலுக்கு ஒரு ஆள், வாஸ்துக்கு ஒரு ஆள், கோவில் அட்ரஸ் சொல்கிறதுக்கு ஒரு ஆள், ஒரு ஒரு கூட்டத்தையே வச்சுருக்கோம். நம்ம நம்ம ஒரு டீமாக வந்து செயல்படுறோம். நாங்கள் வந்து மகான் கிடையாது மேடம். நான் சாப்பிடாம முந்நூறு வருஷம் வாழ்வேன், காற்றையே சுவாசிச்சுப்பேன் அப்படின்னு ஒரு மகான் கிடையாது. நான் ஒரு மனிதன். எனக்கும் பசி தாகம் தூக்கம்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மகான் ஸ்டேஜில் போகும்போது என்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதில்ல. பட் இந்த மாதிரிலாம் திடீர்னு நீங்கள் சேனலுக்கு தேடி வர்றது, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுலாம் எனக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு கருத்தை பேச வரோம், அந்த இடத்துல கூட நம்மளால் நம்ம பேச வந்த கருத்தை சுதந்திரமாக பேச முடியலையேன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும், ஆனால் இந்த அளவுக்கு தேடியும் ஒருத்தன் வந்து வராங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அதையும் நம்ம யோசிக்கிறோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து மக்கள்கிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், இந்த மாதிரி எல்லா சேனல்லாம் போய் தயவு செய்து என்னை தேடி வந்துடாதீங்க.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அப்செட் பண்ணிக்கிறீங்க, நான் பேசுகிற மனநிலையில் இல்லை, அவர் இவ்வளோ தூரம் வந்துட்டார், அவருக்கு எவ்வளோ கோவம் இருக்கும் என் மேலே, நான் அவர் இடத்துலேருந்து நான் பார்க்குறேன். இல்லை இப்போ நான் பேச ஒத்துக்கிட்டேன், அந்த சேனலில் அவங்க ஒத்துக்கல, அவர் திருப்பி அனுப்பிச்சிட்டார், அவருக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். அது எல்லாருக்குமே சங்கடமாகிடுன்றது தான் என்னுடைய கருத்து. இருந்தாலும் ஒரு மனிதர் ஆஃபீஸுக்கு தொடர்பு கொண்டு அங்கே வர முடியல, அங்கே ஃபோன் எடுக்கலைன்றதுக்காக என்னை ஃபாலோ பண்ணி சேனலை கண்டுபிடிச்சி அட்ரஸை கண்டுபிடிச்சி ஒருத்தர் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்காருன்னா அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நம்மளால் கொஞ்சம் யூகிக்க முடியுது. கண்டிப்பாக நம்ம அதை பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருந்தாலும் நிகழ்காலத்தில் எனக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்வது என்னுடைய கடமை மேடம். இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஸோ வித் your permission அவரோட ஜாதகத்தை.
ஜாதகத்தை கொடுத்துட்டீங்க. ஜாதகத்தை கொடுத்த இந்த ஜாதகர் நம்ம கண் எதிர்க்க உட்காந்துட்டு இருக்காரு. உங்களுக்கு இல்லைனாலும் உங்களுடைய வயசுக்கு நான் வந்து மரியாதை கொடுத்து தான் ஆகணும், அது என்னுடைய கடமை. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இதை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய சேனலுக்கு போயிட்டு நிறைய பேர் ஜோதிடர்களை போயிட்டு பலன் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது அதை நாம் முதல் முதல்ல துவங்கி வைக்கிற மாதிரி ஆகிடக்கூடாதுன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் என் கடமையை நான் செய்கிறேன், அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. நீங்கள் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க. உங்களுடைய லக்னத்தின் அதிபதி யார் என்றால் குரு. குரு எங்கே இருக்காருன்னா பத்தாம் இடத்துல கன்னியில் இருக்கார். ஒன்றுக்கும் நாலுக்கும் உடையவன் பத்தில். அப்போது லக்னாதிபதியே எங்கே இருக்காருன்னா பத்தாம் இடத்துல இருக்கார். தனித்த குரு, குரு கூட எந்த கிரகமும் இல்லை. குருவோடைய ஒரு ஸ்பெஷல் என்னன்னா நின்ற இடத்தை பாழ் செய்யும், பார்க்கும் இடத்தை சிறப்பு செய்யும் ஒரு அம்சம் இருக்கு. பத்திலே குரு இருந்தால் பல தொழில் செய்வார், ஆனால் எந்த தொழிலும் பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆக மாட்டார். சார் குரு என்பது நல்ல கிரகம் தானே. அப்போ இந்த ஜாதகர் என்ன பண்ணுவார்னா வருஷத்துக்கு ஒரு தொழிலை மாற்றுவார், வருஷத்துக்கு ஒரு முடிவை எடுப்பார். குரு தான் நின்ற இடத்தில் அது என்ன பண்ணுன்னா பிரம்மாண்டமாக எதனா செய்யணும், நம்ம செஞ்சால் எல்லாருமே திரும்பி பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு மைண்டை கொடுத்து தொழிலில் நிறைய விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ண வச்சு அதை லாஸ் பண்ண வச்சு மறுபடியும் இன்னொரு தொழிலுக்கு ஜம்ப் பண்ண வைக்கும். முதல்ல இது உண்மையா இல்லையான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை சார். நான் வந்து ஆக்சுவலாக banner light board lighting board பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஸோ என்னால் கரெக்டாக அந்த வேலையை பண்ண முடியல. அது இல்லாமல் இப்போ வந்து வேற ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா ஆஃபீஸ் ஒர்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். கார்பெண்டர் வந்து ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னால் வந்து ஒரு ஒரு தொழிலை சரியாக பண்ண முடியல சார். அதுக்கு காரணம் என்ன சார்?
அதாவது பத்திலே குரு இருப்பவர்கள் பல தொழில் செய்வார்கள். சில பேர் சொல்லுவாங்க பத்திலே ராகு பல தொழில்னு. ஆனால் பத்திலே குரு உண்மையிலே பல தொழில் செய்ய வைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. தொழிலை மாற்றுவீங்க, பயங்கர கால்குலேட்டிவ் மைண்டு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு இருக்கு இல்லையா, அந்த கணக்கு. இப்போ நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையில் இப்போ நீங்கள் ஒரு கார்பெண்டர் ஒர்க்குனா இத்தனை அடி தான் ப்ளைவுட் ஆகும் அப்படின்னு உங்களுடைய மனக்கணக்கு போட்டிங்கன்னா அத்தனை அடி ப்ளைவுட் கரெக்டாகவும் வேஸ்டேஜ் கம்மியாக செய்யக்கூடிய ஒரு நபர், வேஸ்டேஜ் அதிகமாக ஆகாது. எல்லார்கிட்டையும் போய் கொட்டேஷன் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட கொட்டேஷன் வாங்குறதுக்கும் மெட்டீரியலுடைய காஸ்ட்டை கம்மியாக கொடுப்பீங்க.
இவ்வளோ வாங்கினா போதுங்க, இதில் முடிச்சிடலாம். இல்லை இல்லைங்க, இவ்வளோ வாங்கினா தான் முடிக்க முடியும்னு சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. லக்னாதிபதி புதனுடைய வீட்டில் இருப்பதால் புதன் என்பவன் கணிதம், கணக்கு போகிறதுல கில்லாடி நீங்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அஷ்டமாதிபதி அஷ்டமத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்காரு சந்திரன். இன்னைக்கு நட்சத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயில்ய நட்சத்திரம். தனுசு லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி சந்திரன், எட்டாம் அதிபதி எட்டிலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஒரே கேள்வி வருமானம் இல்லை என்றால் கணவன் மனைவி வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை. இதை தவிர்த்து இந்த ஜாதகர் கேள்வி கேட்டார்னா ஒன்று ஜோதிடம் போய், இல்லை ஜோதிடர் போய். சார் நானே என் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறேன் சார், ஃபினான்சியல் பிரச்சனை சார், என் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க சார், ஒத்து வரல சார், கொஞ்ச நாள் நல்லா இருந்தால் கொஞ்ச நாள் சண்டை வருது சார், எனக்கு ஃபினான்ஸ் பிரச்சனை ஒரு சைடு, மனைவி சைடு ஒரு பிரச்சனை சார் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகம் உண்மையை கண்டு, இல்லைனா இந்த ஜாதகம் போய், இல்லை என்றால் சொல்லுகின்ற ஜோதிடர் பொய்மா கேட்டு சொல்லிடுங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நான் வந்து என்னோட கேள்விகளை கேட்கலாம், இந்த மாதிரி கேள்விகளை வந்தோம். ஆனால் நீங்கள் மனசில் உள்ள எல்லாத்தையும் அப்படியே சொல்லிட்டீங்க சார். இதுதான் கேள்வி எனக்கு. ஏன்னா என் ஒய்ஃபோட சண்டை வந்துக்கிட்டே இருக்குது சார். ஒன்று வருமானமும் அந்தளவுக்கு இல்லை. நான் பண்ணுற தொழில் எங்கள் அப்பாவோட தொழில் தான் நான் பண்ணுறேன். ஆனால் என்னால் அந்த தொழிலை நான் கண்டினியூ பண்ண முடியல சார். ஏதாவது தடை வந்துக்கிட்டே இருக்குது, என்னோட தொழில் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது, மனைவியோடையும் அடுத்தடுத்து சண்டைகள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் சார் என்னோட
இப்போ இந்த ஜாதகர் ஒரு தகவலை சொல்றாரு, அப்பாவுடைய தொழில் இந்த ஜாதகர் செய்கிறாருன்னு. இந்த ஜாதகர் அப்பாவுடைய தொழிலை செய்யும் வரைக்கும் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தொழில் பார்ட்னரு, பிஸ்னஸ் ஃப்ரெண்டு, இல்லை ஒரு ஹெல்ப்பரு, இவங்க மெட்டீரியல் வாங்கக்கூடிய கடையெல்லாம் இருக்குல்ல, அதில் விநாயகனுடைய பெயர் கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருக்கும். விக்னேஸ்வரன், விக்கி, இந்த மாதிரி ஒரு பெயர் சம்மந்தப்பட்டிருக்கும்.
உண்மை சார். உண்மை சார், உண்மை உண்மை சார், உண்மை சார், உண்மை
சம்மந்தப்பட்டிருக்கா? உங்கள் கூட ட்ராவல் ஆவாங்க. ஆனால் என்ன விஷயம்னா, அப்பாவுடைய தொழிலை செய்யும் வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைய முடியாது. ஏன்னு காரணம்னா ஆறிலே கேது. சார் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க, ஆறிலே கேது, ஆறிலே சனி, ஆறிலே ராகு இருக்கக்கூடிய எந்த ஜாதகரும் தந்தை தொழிலை எடுத்து செய்யும் போது பெரிய லெவல் வெற்றி கிடையாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்பாவுடைய தொழிலை விட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும். அது அவ்வளோ சீக்கிரம் உங்களால் வர முடி வரக்கூடிய காலகட்டத்துக்கு நீங்கள் வரணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஜாதகருக்கு பாருங்க, உண்மையில மகாலட்சுமியோடைய யோகம் உண்டு, மகாலட்சுமியோடைய அம்சம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நிச்சயமாக இன்றைக்கு இந்த ஜாதகம் சிக்கலிலே இருந்தாலும் கூட இந்த ஜாதகம் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க பிறந்த, ஆள பிறந்த ஜாதகம். எதிரிகளை வீழ்த்தி வெல்லும். ஆறிலே கேது, உபஜயஸ்தானத்திலே கேது, கேதுக்கு வீடு கொடுத்தவன் சுக்கிரன், சுக்கிரன் நேர்கதியில நிற்கிறான். கண்டிப்பாக இந்த ஜாதகம் ஜெயிக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. அது உண்மை. ஆனால் இந்த ஜாதகருடைய வீட்டு பக்கத்தில் அரசாங்க சம்பந்தப்பட்ட பால்வாடி, அங்காடி, ஸ்கூலு, இல்லைன்னா வந்து அரசியல்வாதி வீடு இருக்கணுமா? கேட்டுக்குங்க.
இருக்கு இருக்கு உண்மையிலே இருக்கு சார்.
இருக்கா?
இருக்கு, உண்மையிலே இருக்கு.
இந்த ஜாதகருடைய வீடு கார்னர் வீட்டிலேருந்து ரெண்டு வீடு தள்ளி இருக்கணும், இல்லைன்னா கார்னர் வீட்டுக்கு பக்கத்து வீடாக இருக்கணும்,
காரணம் வீட்டு பக்கத்து வீடு சார்.
பக்கத்து வீடாக இருக்கணும். இப்படி தான் இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் ரெண்டு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ரெண்டு மூணுக்குரியவன் யார் என்றால் சனி. தனுசு லக்னத்துக்கு சனி பகவான் வக்ரமாயி லக்னத்தை பார்ப்பார். இப்போ இந்த ஜாதகர் வந்து என்ன மேட்ரு தெரியுங்களா? தன்னுடைய அவசர புத்தியால் எடுக்கக்கூடிய நிறைய விஷயத்தால வாழ்க்கையில் தோல்வி அடைவார். பேசுறதெல்லாம் ஜம்பமாக இருக்கும், செய்யலாம், ஏ என்ன ஆனாலும் பார்த்துக்கலாயா அப்படின்னு எடுத்துருவார். மறுபடியும் தோப்பார், மறுபடியும் மறுபடியும் இன்னொருத்தர கால் வைப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு இருந்தாலும் நம்ம ஒரு நாள் ஜெயிச்சே ஆகணும்னு முயற்சி செய்யக்கூடிய ஜாதகம். கொஞ்சம் பொய்களை சொல்வதை குறைத்து கொள்ள வேண்டும். பொய்கள் சொல்வது சூப்பராக செட் ஆகும். சனி வக்ரம், சனி வக்ரமாய் லக்னத்தை பார்க்கிறார். அப்போ வக்ரமான சனி லக்னத்தை பார்ப்பதால், வக்ரமான சனி லக்னத்தை பார்ப்பதால் இந்த ஜாதகர் பேச்சில் மிக கவனம் வேணும். அம்பானியே நேற்று என் கூட தான் இருந்துட்டு போனார், மோடியை நான் கால் பண்ணால் பேசுன்ற மாதிரி சில இடத்தில் போய் நீங்கள் பேசுவது அந்த இடத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையை நீங்களே தெரியாமல் குறைச்சிக்கிறீங்க. அதை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும், சரிங்களா?
சரி
இப்போ இந்த ஜாதகர் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்திருக்காரு. நான் சொல்லிட்டேன், தொழில், வருமானம், குடும்பம், அதாவது மனைவி கணவனுக்குடைய பிரச்சனைகளை மட்டும்தான் மேஜராக இந்த ஜாதகர் கேட்கணும்னு சொல்லி சொல்லிட்டேன். நிச்சயமாக இந்த ஜாதகர் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். முடிந்தால் ஸ்ரீரங்கம், முடியவில்லை என்றால் ஸ்ரீ ராமானுஜர் ஸ்ரீபெரும்புத்தூரில் போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நேரம். ஃபுட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கை வேணும். நான் கண்ட டைமு கண்ட சாப்பிடுவேன். அது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த நூடுல்ஸு, மேகி ஐட்டம், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் குறைச்சிக்கணும். சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் குறைச்சிக்கணும், இல்லைனா இல்லை குறைச்சிக்கணும்.
இருக்கு சார்.
ரெண்டாவது அடிவயிறு பிரச்சனை கண்டிப்பாக வரும். ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இந்த ஜாதகருக்கு.
ஆல்ரெடி ஃபைல்ஸ் வந்திருக்கு சார்.
ஃபைல்ஸ் வந்து ஃபைல்ஸ் வந்து யாராக இருந்தாலும் நான் இந்த காணொலியில் சொல்கிறேன், தயவு செஞ்சு மேக்ஸிமம் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க.
உட்காந்துருக்கு.
ஃபைல்ஸ் ஒம்பது வகையான ஃபைல்ஸ் இருக்குமா ஃபைல்ஸில், அதாவது உள் மூலம் இருக்குது, வெளி மூலம் இருக்குது, வெளி மூலத்தில் மொத்தம் ஒம்பது வகையான ஃபைல்ஸ் இருக்குது. இந்த ஃபைல்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த காணொலி பார்க்குறவங்க யாருக்காக இருந்தாலும் துத்தி இலைன்னு ஒன்று இருக்கும். துத்தி இலை அதை அரைச்சி ஏழு நாள் டெய்லி காலையில் குடித்தாங்கன்னா ஃபைல்ஸ் காணாத போயிடும். சரி, இன்னொன்று சொல்கிறேன். இந்த சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, இப்போ நம்ம ஜோதிடம், வாஸ்து, நியூமராஜிலேருந்து இப்போ மருத்துவத்துக்கு போயிட்டோம். இந்த இயற்கை இன்னும் நம்மளை எங்கே கொண்டு போகுதுன்னு தெரில. அந்த சின்ன வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ணிடணும். வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றி ஃப்ரை பண்ணணும். வேறு எதுவும் நீங்கள் அந்த மசாலா ஐட்டம் வேறு எதுவும் போடாது. சாம்பார் வெங்காயத்தை தோலை உரித்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒயிட் ரைஸில் அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணும். ஒன் வீக் கண்டினியூஸாக சாப்பிட்டாங்கன்னா, இப்போது நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் சாப்பிட்ணுன்னு கிடையாது, ஒரு ரெண்டு கை சாதம் அந்த வெங்காயம் ஸ்மால் வெங்காயத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன குழம்போ ரசமோ மோரோ ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இது கண்டினியூஸாக ஒன் வீக்கு.
இப்போ எனக்கு வந்து குழந்தை இல்லை சார். ஆக்சுவலாக கல்யாணம் ஆகி ஒரு ஆறு வருஷம் ஆகுது.
சரி,
நாங்கள் அப்போ நாங்கள் ட்ரை பண்ணல, விட்டுட்டோம். நாங்கள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குமா இல்லை இருக்காது சார்?
குழந்தை பாக்கியத்தை பற்றி கேள்வி கேட்குறாரு. நல்லா கேட்டுங்க. குழந்தை பாக்கியத்தை பற்றி கேள்வி கேட்குறாரு. இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். குழந்தை அப்படின்னு வரும்போது நம்ம ஐந்தாம் இடத்தை பார்க்கிறோம். ஆனால் முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம எப்படி ஜாதகத்தில் பார்க்கணும், இந்த ஜாதகருக்கு அப்பாவாகக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டாலே அவர் குழந்தை பிறக்க தான் போகுது. குழந்தை பாக்கியத்தை செக் பண்ணணும்னா ரெண்டு பேரையும் செக் பண்ணணும். மனைவிக்கு என்ன பிரச்சனை இருக்குது, கணவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இப்படிலாம் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆனால் அப்படிலாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆண் ஜாதகத்தை எடுத்து அப்பாவாகக்கூடிய ஸ்தானம் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக தட்டிடலாம். ஆமாம், இப்போ பாருங்கள், தனுசு லக்னம், தனுசு லக்னம் இந்த ஜாதகருக்கு இன்னைக்கு வந்து கோச்சாரத்தில் ஆயில்ய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ஒம்போதுக்கு பன்னெண்டுலே கோச்சாரத்தில் சந்திரன் போகிறாரு. அப்பா இருக்கார் அவங்களுக்கு?
இருக்காது சார்.
அப்பாவுக்கும் உங்களுக்கும் ரிலேஷன் எப்படி?
கொஞ்சம் இதுவாக தான் சார் இருக்குது, முரண்பாடாக தான் இருக்குது.
ஜோதிடத்திலே சில விஷயங்களை நாம் கேட்கும்போது மனக்கசப்பாக இருக்கும். ஆனால் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. அதான் உண்மையும் கூட. சில விஷயங்களை நம்ம இலை மரவா காய் மரவா சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். இந்த ஜாதகருக்கு இவர் அப்பாவாகணும் அப்படின்னா இவருடைய அப்பாவின் ஒரு சில விஷயங்கள், அவருடைய ஆயுள் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எதிர்பார்த்த மாதிரி நிகழாது என்பது நம்மளுடைய கருத்து. இது வந்து நிறைய ஜோதிடர்கள் கூட இந்த கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஆனால் உண்மை இதுதான். இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் அதிபதி சூரியன். அந்த ஒன்பதாம் அதிபதி சூரியன் உங்களுக்கு நீச்சமாயிருக்கான். அதனால் டிலே ஆகுது. சூரியன் வந்து உங்களுக்கு துலாத்தில். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஒன்பதாம் அதிபதி சூரியனை பின்னால் இருந்து இயக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்க்கணும். இந்த சூரியனை இயக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் என்ற கிரகம் உங்களை இயக்குது. உங்களுடைய உடம்பில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா சிகப்பணுடைய கவுண்ட் வந்து கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். ஃபுட் ஹேபிட்டை மாற்றணும், நல்ல மருத்துவரை நாட வேண்டும். நீங்கள் ஜோதிடத்துக்கு பரிகாரத்துக்கு செலவு பண்ணுறத தயவு செய்து மறந்துவிட்டு மருத்துவத்திற்கு செலவு செய்ய வேண்டும். அந்த மருத்துவம் நாட்டு வைத்தியமாக சித்தாவாக இருக்கக்கூடாது. சூரியன் சம்பந்தப்படுவதால் அலோபதியாக இருக்க வேண்டும். இதில் தெளிவாக இருந்தணும். கூடிய விரைவில் இந்த ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா மக நட்சத்திரத்துக்கு உள்ளே போக போகிறாரு. இந்த பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே நீங்கள் கரெக்டாக எனக்கு ஒரு ஆறிலிருந்து ஒன்பது மாதத்துக்குள்ள நல்ல தகவலை சொல்வீர்கள்.